வணக்கம். பாரத மணி திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் உளங்கனிந்த இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வள்ளுவரே, எல்லா உயிர்களையும் நேசிக்கும் கருணை உள்ளம் கொண்டவர்களுக்கு இந்த உலகில் எந்த துன்பமும் நேராதுன்னு எப்படி அவ்வளவு உறுதியாக சொல்கிறீங்க? அப்பனே, பிற உயிர்களிடம் அன்பு செலுத்தும் அருளாளர்களுக்கு எந்த துன்பமும் நேராது. காற்று உயிர் வழங்குதலால் உயிர் வாழும் இந்த உலகமே அதற்கு சாட்சி. எப்படி காற்றினால் அதன் கருணையினால் உயிர்கள் உலகில் துன்பமின்றி வாழ்கின்றனவோ, அதுபோல் ஒருவனது கருணை உள்ளமே இந்த உலகில் இம்மையில் அவனை துன்பமின்றி வாழ வைக்கும். இதைத்தான் அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லல் மா ஞாலம் கரின்னு அருளுடைமை அதிகாரத்தில் இரநூத்தி நாற்பத்தஞ்சாவது குறளாக எழுதி வச்சேன். அசத்திட்டீங்க வள்ளுவரே. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லல் மா ஞாலம் கரி. கருணையாளர்கள் தங்கள் கருணை உள்ளத்தால் இவ்வுலகில் துன்பமின்றி வாழ்வார்கள்ங்கிறதுக்கு காற்றின் கருணையால் உயிர் வாழும் இந்த உலகமே சாட்சின்னு எடுத்து சொல்லி எல்லாரும் கருணையோடு வாழ வேண்டியதின் அவசியத்தை எங்களுக்கு புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.